தேவி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கும் அந்த தேட்டர் போய் இல்லை அது பக்கத்தில் சென்ட்ரல் மார்க்கெட் மார்க்கெட்ன்றது இப்போ நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி அதான் மதுரையோட சென்ட்ரல் பொசிஷன் கையை இறி கண்ணை இறுக்கி மூடிட்டு கையில் ஒரு ஷார்ட்டை பிடிச்ச மாதிரி அப்படி ஒரு ஸ்டில்லு அப்போ ரஜினி சார் பெருசாக எங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த ஒரு மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் அப்போ எல்லாம் டென்த்து படிக்கிற படிக்கிறப்போ அந்த இருக்கும் அந்த ஒரு ஹீரோவை இவங்க இப்படி வரப்போகிறாரு அப்படின்னு அவங்க எப்படி கணிச்சாங்க அப்படிங்கிறது பர்சனலாக ரஜினி சாரையும் தானுசாரையும் கம்பேர் பண்ணுறதோட ஒரு சில உருவங்கள் இந்த சினிமாவில் எப்படி போய் பதிய போகுதுங்கிறது சினிமாவை பத்தி ஒரு தீர்க்க தரிசனமான சிந்தனை இல்லாத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான் என்ன முத முதல்ல ரஜினி சாரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ரஜினி படம் நானும் அவர் தான் பண்ணியிருக்கணும் அது சில பல காரணங்களால் எங்க ரெண்டு பேர்த்துக்குமே அமையாம இல்லைன்னா எஜமான் வந்து ப்ரொடியூஸ் சார் வம்புல கெலாம்னு வந்தேன் ஆனால் இப்படி வாயத்து சார் தேங்க் யூ அனைத்து அச்சு எலக்ட்ரானிக் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம் சார் ரவி கோட்டா இருக்கார் சார் கட்டராட்டு பிரசாத் சார் உதயகுமார் சார் ராஜ்குமார் பெரியசாமி மிஸ் எல்லாருக்கும் என்னுடைய இனிய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஒரு முழு நீண்ட ஒரு கதாபாத்திரம் எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் மகேந்திரன் வந்து தெரியும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தானுசர் கம்பெனியிலேருந்து ஒரு படம் நீ வந்து கேளுங்க நிறைய தம்பி போய் கதை கேட்டேன் ஒரு மாதிரி ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டார்க் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரியே ஒரு நேரேஷன் சொன்னார் அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கற ஒன்று நீங்கள் படம் பார்க்கும்போது கம்ப்ளீட்லி ஒரு காக்கி சட்டக்காரன் இருக்கிற ஒரு எமோஷன் காக்கி சட்டக்காரனுக்குள்ளே ஒரு உணர்வற்ற ஒரு ஆள் இருப்பான் அப்படிங்கிறது பொதுவான அந்த டிபார்ட்மெண்ட்டாக தான் பட் அதுக்குள்ளேற ஒரு உணர்வு இருக்கும் கூட வேலை செய்கிறவனை காப்பாற்றுறக்கு ஒருத்தன் என்ன புத்திசாலித்தனமாக இருக்கணும் எவ்வளோ போராடணும் அதுக்கு ஒரு பெரிய ஹீரோ தேவைப்படும் அந்த பெரிய ஹீரோ எப்படி இருக்கவர்கள் சுதீப் சாரோட உருவத்தை துமத்துறதுல அது அது நான் கொஞ்சம் படத்தோட இந்த பேச்சோட கடைசியாக பேச நினைக்கிறேன் தானு சாரை பற்றி அவர் படத்தை எடுத்த படத்தில் நடிச்சுட்டு அவரை பற்றி பேசுகிறதுங்கிறது வந்து நான் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல பட் நான் என்னோட அனுபவம் என்னென்னா சுத்தராலட்சுமணன் சார்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க தானு சார் அதை யதார்த்தமாக பார்க்க போகும்போது மணப்பந்தல்னு எஸ்எஸ்ஆர் நடித்த ஒரு படத்தோட எழுநூறு அறநூற்றம்பது ரூபாய் என்னவோ போட்டு வாரத்தில் டிஸ்ட்ரிபியூட் ஆரம்பித்து ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ஓடாத படத்தை சும்மா மெட்ராஸில் வந்து நார்த் மெட்ராஸில் ஒரு போஸ்டர் வந்து திரும்பி அந்த ஹிட்டான பாட்டை பூரா அடித்து ஒட்டி அந்த படத்துலேருந்து சம்பாரிச்சு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ரஜினிகாந்துங்கிற ஒருத்தர் வந்து சினிமாவுக்கு வரும்போது மதுரையில் நான் வந்து எழுபத்தி எட்டு என்னமோ நான் நைன் ஸ்டாண்டர்ட் அங்கே தேவி தேட்டர்னு ஒரு தேட்டருக்கு அந்த தேட்டர் போய் இல்லை அது பக்கத்தில் சென்ட்ரல் மார்க்கெட் மார்க்கெட்டுன்றது இப்போ நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி அதுதான் மதுரையோட சென்ட்ரல் பொசிஷன் கையை கண்ணை இறுக்கி மூடிட்டு கையில் ஒரு ஷார்ட்டை பிடிச்ச மாதிரி அப்படி ஒரு ஸ்டில்லு அப்போ ரஜினி சார் பெருசாக எங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த வேற ஒரு மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் எல்லாம் டென்த்து படிக்கிற போதும் அந்த இருக்கும் அந்த ஒரு ஹீரோவை இவங்க இப்படி வரப்போகிறாரு அப்படின்னு அவங்க எப்படி கணிச்சாங்க அப்படிங்கிறது பர்சனலாக ரஜினி சாரையும் தானு சாரையும் கம்பேர் பண்ணுறதோட ஒரு சில உருவங்கள் இந்த சினிமாவில் எப்படி போய் பதிய போதுங்கிறது சினிமாவை பற்றி ஒரு தீர்க்க தரிசனமான சிந்தனை இல்லாத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னாலேயோ ஒரு ப்ரொடியூசர்னாலேயோ ஒருத்தனுக்குள்ளே இருக்கிற இன்னொன்று கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இதுதான் சினிமாவில் இருக்கிற ஒரு மேஜிக் அந்த மேஜிக்கு நிறையா தெரிஞ்சதுனால தான் நடுவில் இருக்கிற பெரிய நிறுவனங்கள்லாம் அன்றைக்கி தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிறது நுப்பாட்டிட்டாங்க கண்டினியூவாக படம் இருக்கிறது தானுசாரு சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ரெண்டு பேர் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வருது இப்போது என்ன மாதிரியான வியாபார சூழ்நிலை தமிழ் மிஸ்கின் பேசுன மாதிரி எங்கே சிக்கல் இருக்குன்னா சர்வதேச கம்பெனியில் வந்து இப்போ நம்ம ஓடிடி அப்படின்னு ஒரு ஏரியா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஒரு சின்னதாக கூப்பிட்டிங்க வாங்க வாங்க இந்தாங்க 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 மிட்டாய் மிட்டாயின்னு கூட்டி போய் டக்குன்னு ஒரு பெரிய லெவலில் வரும்போது அப்படியே எறிக்கி போட்டு போயிட்டாங்க சி ஹிந்தி சினிமா இப்போ தெரியாது தெலுங்கு கன்னடம் தமிழ் மலையாளம் எல்லாம் ஒரு இடத்துல மலையாள படங்கள் சின்ன சின்ன படங்களாக அப்படி இருக்கு இங்கே ஒரு பெரிய கேட்டை போட்டு லாக் பண்ணும்போது பெரிய ப்ரொடியூசர் தானு சார் மாதிரி நாணயமான ஆளுங்களால் மாத்திரம்தான் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும் ஏன் நாணயம்னு சொல்கிறேன்னா ஒரு நான் ஒரு கேமராமேன் ஒரு படம் வேலை செஞ்சேன் அந்த படம் லேபில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அந்த ப்ரொடியூசர் அனாதே அனுக்கிறாரு காசு ஒன்றை தவிர வேறு எதுவுமே துணை புரியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் பிரிண்டெல்லாம் பண்ணி முப்பத்தி ஏழு பிரிண்ட் அப்போது தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா முப்பத்தி ஏழு பிரிண்ட் நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட் செங்கல்பட்டு உங்க இந்த தலைமுறைக்கு அது இந்த என்ன சொல்லுவாங்க பிரிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியல அதுக்கப்புறம் அவராக அந்த ப்ரொடியூசராக என்னென்ன சேர்ந்ததில்ல தான் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு அப்போ வந்து ஆஃபீஸ் வந்து இங்கே டீமர் இல்லை எங்கள் கேமராவன் யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் என்னப்பா அப்படியா எங்கே இருக்கேன் நீ லேபில் இருக்கேன் சரி வை ருக்மாதங்கன்னு பேர் ஒரு அவர் லேபில் இருக்கார் தான ஃபோன் பண்ணாங்க நான் டெலிவரி டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு போய்ட்டு ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டு த கையிலாம் தொங்குது கழுத்த மாற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு ஃபோனு அவருக்கு என்ன செக் கொடுத்தாரா எதுவும் கிடையாது நேராக தானு சார் ஃபோன் பண்ணார் அப்படின்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அந்த ப்ரிண்ட் கடை கடன் ரிலீஸ் ஆகி காலையில் அந்த அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த ப்ரொடியூசரோட ரிலீஃபை நான் உணர்ந்தேன் நான் நான் கேமராமேன் எனக்கு சம்பளம் வருது அது அப்புறம் ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒருத்தன் தூக்கு கயிறு தொங்க போகும்போது ஒரு ஃபோனில் நீ எப்போ கொடுக்க போகிற அந்த பணத்துக்கு யார் பொறுப்பு எதுவுமே இல்லை தானு சொன்னார் ஒரு வார்த்தை படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இதெல்லாம் ஒரு தனிநபர்கள் வர்ற தலைமுறையில் சினிமாவில் அடுத்து எல்லாம் நடிகர்களுக்கு வாரிசு இயக்குநர்கள் வாரிசு இருக்குது தயாரிப்பாளர்கள் வாரிசு தானு சார் பையனும் இல்லை இந்த பிஹேவியர் இந்த நாணயம் தான் ஒருத்தரை கடைசி வரைக்கும் கொண்டு போவோம் படங்கள் ஓடும் ஓடாமல் இருக்கும் இதெல்லாம் தானு சார் வந்து நான் பல விஷயங்கள் அப்சர்வ் பண்ணதில்லை இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அண்ணா நன்றிக்காக நான் உங்களை பாராட்டலை நான் சொன்ன அனைத்தும் வெறும் பாராட்டில் முழுதும் உண்மை என்பது உங்களுக்கும் புரியும் உங்களுக்கு இதை சொல்கிறேன் இந்த படத்தில் வந்து கேமராமேன் ஷேர் செஞ்சேன் ஏன்னா எந்த படத்துக்கு போனாலும் எனக்கு கேமராமேன் மேலே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும் சத்தமே இல்லாமல் சுதீப் சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு அவ்வளோ சைலண்ட்டாக ஒரு சினிமோகிராஃபர் வந்து கம்போஸ்டாக இருக்கிறது அது ஒரு டைரக்டருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும் என்ன நடந்தாலும் அது தனக்குள்ளே வச்சுட்டு எத்தனை மூணு நாள் என்ன அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப் அது பெரிய ஒய்டு பிளாக் ஏன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நாள் அது உள்ளே இண்டோர் நைட் அஃப்ட் ஷூட்டு ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் டிஜிட்டல் சினிமா வந்ததுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது அந்த கண்ட ஹை கெயின் ஒர்க் பண்ணாங்க டிஜிட்டல் எங்கேயெல்லாம் கொஞ்சம் லைட் இருக்கு அங்கே அதுவாக போய் பிக்கப் பண்ணிக்கிறோம் ஆனால் அந்த மூடு அப்படி இல்லை இந்த ஸ்கிரிப்டோட மூட் அது இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும் ரொம்ப கம்போஸ்டாக ஒர்க் பண்ணாரு ஆட்ரைட்டர் ஒர்க் பண்ணவும் சரி என் கூட ஒர்க் பண்ண படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள் இப்போ அவங்கெல்லாம் எல்லாம் பெங்களூர் ஷூட்டிங்கில் இருந்தாலும் வர முடியல விஜய் சந்தூர் உக்ர மஞ்சுங்கிற ஒரு சுதீப் சாரோட ஒரு பிக் பாஸ் கனடா பிக் பாஸில் உள்ள இருக்காரு நினைக்கிறேன் இருக்காரு இருக்காரு அப்புறம் இன்னொரு ஜிஜுன்னு சொல்லி ஒரு அவர் டேரக்டர் ஆக்டர் கவிஞர் அவர் அதுக்கப்புறம் சுக்குருதான் ஒரு கேள் சமீப் ஒரு கேள் எல்லோரும் இந்த படத்தில் நடித்தாங்க எனக்கு ஒரு அறுபத்தி எட்டு நாள் இந்த படத்தில் நான் ஒப்பு பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்கும் டெக்னீஷியன் நன்றி சொல்லும்போது கடைசியாக ஹீரோட்ட வரும்போது எப்படின்னா சில டேரக்டர்கிட்ட சில கேமரா நான் நடிகர்கிட்ட போகும்போது காலையிலே மைண்ட் அலர்ட் ஆகும் ஏன் அலர்ட் ஆகும்னா அவங்களோட படத்தில் அவங்க அதுக்கு முன்னாடி அவங்களோட கமிட்மெண்ட் த ஃபிலிம் வாட் தே ஆர் டூயிங் ஸோ சுதீப் சார்கிட்ட போகும்போது அவர் ஒரு நமக்கு பெங்களூர் சினிமாவில் முதல்ல தெரிஞ்சது யாருன்னா ராஜ்குமார் ஐயா அதுக்கப்புறம் வந்து சிவராஜ்குமார் சார் புனித் ராஜ்குமார் சார் அப்புறம் அவங்க நிறைய சின்ன சின்ன டைரக்டருங்க சின்ன சின்ன பிடிச்சி உபேந்திரா கொஞ்சம் இன்ட்ராஸ்டர் இண்டஸ்ட்ரியில் பெருசாக தெரிஞ்சது உபேந்திரா அதுக்கப்புறமா யார் யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் சுயம்பா தனியாக ஒருத்தர் வந்ததுன்றது வந்து சுதீப் சார் தான் கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து சென்னை இண்டஸ்ட்ரிக்கு தெரிய ஆரம்பிச்சது சினிமாக்காரங்க பேச ஆரம்பிச்சது சும்மா அந்த படத்தில் பேசிட்டு இருந்து ஒரு வாட்டி கூப்பிட்டீங்க பாருங்க அப்படின்னு பார்த்தா சேது படம் வந்து சியான் விக்ரமோட உருவம் அந்த தோற்றம் வந்து அந்த கடைசி கிளைமேக்ஸ் சேது படம் பார்த்து கூடீங்க இருக்கும் அது அந்த வைத்தியார் ஆஸ்பத்திரியில் போயிட்டு திருப்பி காதலியை தேடி வந்துட்டு செத்ததுக்கப்புறம் திரும்ப அப்படியே போவார் ரொம்ப தமிழ் சினிமா முக்கியமான கிளைமேக்ஸில் அது ஒரு முக்கியமான கிளை ரொம்ப முக்கியமான ஒரு படம் அது ஏன்னா சியான் விக்ரமக்கோட உருவமும் அதுவும் உட்காருது நீங்கள் சுதீப் சாரோட போது நீங்கள் உருவம் பார்த்து இந்த உருவம் அதுக்குள்ள உட்காந்துருந்தது அந்த எமோஷனில் ஒரு ட்ராப் குறையாம அந்த சங்கிலி போட்டு எழுத்துக்கும் போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எப்படா ஒருத்தர் இந்த படத்தை ரீமேக் பண்ணாருன்னு சரி இது முடிஞ்சிருச்சு கமல்ஹாசன் சாரோட சிப்பி குருமுத்தை ஒரு ஹீரோ வந்து ரீமேக் பண்ண நினைக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஏன்னா அது அது அந்த மாதிரி படம் இல்லை ஒரு அடிதடி சண்டை படம் விலை குத்து வெட்டுங்கிறது எல்லா லாங்குவேஜ்லையும் அது வந்து யூனிஃபார்மாக பார்க்கக்கூடிய படம் ஆனால் சிப்பி குருமுத்துங்கிறது ஒரு மனநிலை சரியில்லாத ஒருத்தன் திருது தாலி என்னென்னு தெரியாமல் கட்டிடுவான் அவனுக்குள்ள ஒரு இயக்கம் இருக்கு அவன் எப்படி பார்த்துக்கிட்டாங்கிறது சங்கம்மா அம்மா அது சாருக்கே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம் அதை வாங்கிட்டு போய் ரீமேக் பண்ணுறதுங்கிறது நிஜமாவே நடிப்பு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேஷனேட் இல்லாத ஒரு ஆக்டர்னால அதை செய்யவே முடியாது ரியலி ரியலி ரியலே ரெஸ்பெக்டி ஒரு கமிட்மெண்ட் சினிமா சுதீப் சார் ஐ லவ் யூ ஆல் இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு எமோஷனலான சீனு அது முழுக்க முழுக்க ராவணங்கிறது தான் என்னுடைய கதாபாத்திரத்தோட பேரு அதுதான் பிளே ஆகுன்னு கிட்டத்தட்ட மூணு நாள் அந்த ஒரு சீனே ஷூட் பண்ணோம் அந்த ஷூட் பண்ணும்போது அவர் நினச்சிருந்த அந்த இடத்துல நடுவில் கட் பண்ணி அவர் மேலே கான்சன்ட்ரேட் போகிற மாதிரி ஹீரோக்கு ஷூட் சொல்லியிருக்கலாம் சொல்லல ஒரு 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 என்னோட ஓஎஸ்எஸ் ஏதாவது ஓஎஸ்எஸ்ன்றது ஓவர் த ஷோல்டர் ஷாட் அங்கேருந்து ஒரு சின்ன கிரெயினில் அப்படி மூவ் ஆகி போகும்போது என்னோட அழகாக அவர் மேலே போகணும் என்னை அவாய்ட் பண்ணி கேமரா போயிடுச்சு போனதுக்கப்புறம் நான் இவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன் அந்த ப்ளூடூத் டெக்னாலஜி மாதிரி அந்த ஆக்டர் இன்னும் இந்த கேரக்டரோட எமோஷனில் நல்ல வந்து அப்படி இறக்கி பிடிச்சது நான் அவுட் ஃப்ரேமில் இருக்கும்போது எனக்கு தெரியுது அந்த ஆக்டரோட எமோஷன் எவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் உள்வாங்கி வாங்கி ஒரு மேஜர் எடிஷன் அங்கேருந்து போய் ஸ்க்ரெயின் போயிட்டான் அங்கிட்ட அங்கிட்டா அங்கிட்ட அங்கிட்டாங்க சக் கட் பண்ணாக்க அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் போகணும் பெர்ஃபெக்ட்டாக அதை ரிசீவ் பண்ணார் அது ரீரிகார்டிங்லாம் அப்புறம் நடிக்கும்போது கூட போது அந்த எமோஷன் ஒருத்தர் கேச் பண்ணார்னா எங்களே அது எவ்வளோ தூரம் பாதிச்சுன்னா அது ஆடியன்ஸ் எவ்வளோ தூரம் கொண்டு போகும் சின்சியரான டெடிக்கேஷன் இல்லாத சும்மா ஹீரோ ஆகிட்டோம் பாட்டு பாட்டுனா சண்டை போடுறதும் இல்லை நம்ம கிடைக்கிற வாய்ப்பு எங்கேயெல்லாம் இங்கேயெல்லாம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அந்த எமோஷனை வெல்யூட் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்கிறவன் தான் ஒரு நல்ல சினிமாக்காரன் அப்படி ஒரு நல்ல சினிமாக்காரன தமிழ் சினிமாவுக்கு அருமைப்படுத்துகிற தானே சாருக்கு என்னுடைய நன்றி சுதீப் சார் நிறைய படங்கள் பண்ணணும் அவங்க மதர் இறங்கம் ஷோ சாரி சார் ஏன்னா இங்கே இந்த படம் டப்பிங் முடியும் போது கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறமா அதை வந்து முடிச்சுட்டு என்கரேஜ் பண்ணி ஹோல் டீம் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறதும் சரி அந்த ஒரு கருப்பு கெட்டப்பெல்லாம் வந்து பொடி இருக்கு இல்லையா கமல் சார்னால் சும்மா இல்லை அந்த பொடி எப்படி ஊதி புதுங்க புதுங்க உள்ள ஊதி மொத்தமாக கருப்பு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் மொத்தமாக கண் பட்டா பக்கத்தில் நிற்கும் போது நம்ம ஓரமாக தள்ளி நினைக்கிறோம் என்னது வந்தால் தும்மி எல்லா சை உள்ள இருக்கிற சைனஸ்லாம் வந்துடும் தன்னை வருத்திக்கிறது தன்னை வருத்திக்கிறது அது கமல் சார் மாதிரி சில ஆக்டர்ஸ் தான் அதை அதை செய்வாங்க கம்ஃபர்டபுள் ஜோன் பார்க்காம அதுக்குள்ளே போவாங்க அது மாதிரியான ஒரு அனுபவங்கள்லாம் அந்த படத்தில் எனக்கு கிடைச்சிது ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு தம்பி டேரக்டரை வந்து அவன் தன்னை போராடி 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 தான் எல்லாரும் வந்துருல்ல பட் விஜய் கருத பொறுத்த மட்டும் தன்னை பல முறையாக அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சி அங்கே உட்காந்து அலமோதி கடைசியில் வீக்ஸ்ல வந்து உட்காந்து தம்பி உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் நேர்மையான கமிட்மெண்ட்டுக்கும் காலம் நல்ல அனுமதி தர வேண்டும் நீ வெற்றி வாய் சூட வேண்டி என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகளை தெரிவிக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் மச் சார் ரொம்ப நல்ல ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார அதுக்கு அவரு உட்காந்து கேட்டுகிட்டே இருந்தேன் என்னடா கதை எப்படி அது கடைசி வரலையும் சொல்ல மாட்டேன்ட்டான் உள்ள ஒரு மேட்ரு வச்சுருக்காங்கன்னு சொல்லி அவரும் சொன்னார் கேமராமேன் வேறு நம்ம நடிகர் கேமராமேன் ஒரு மிகப்பெரிய எமோஷனல் பேக்கடு சப்ஜெக்டுன்னு தெரியுது இவங்க பேசுகிறத வச்சு பார்த்தா டெஃபினட்டாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக தான் இருக்குது ஏன்னா தான வந்து ஒரு பேன் இண்டியா படத்தை இந்த மாதிரி ஒவ்வொரு தமிழ்லையும் ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் கொண்டு போய் இதை வந்து தனிப்பட்ட விழாக்களை செய்து இதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா அதில் டெஃபினட்டாக இது ஒரு மேட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்புறம் இதனுடைய ஹீரோ எப்போவுமே இவர் ஒரு சீரியஸான ஹீரோவாகவே இருப்பார் நான் தூரத்துலேருந்து பார்ப்பேன் அப்படியே விதைச்சிக்கிட்டே போவார் அப்படியே அப்படியா கொஞ்சம் சரிங்க சார் உங்களை பார்த்தாவே பயமாக இருக்குது ஏன்னு யஜமன்றே இஸ் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் எனக்கு தெரியும் சுதீப் அவர்களை அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை நம்ம தும்ப சினிமா நான் நோடிதனே ஐ ஆல்வேஸ் அப்ரிசியேட் யுவர் டெடிகேஷன் நம்ம அண்ணன் அழகாக சொல்லிட்டாரு நம்ம சேம்பர் பிரசிடெண்ட்டு காற்றகண்ட பிரசாத் சொன்னார் நம்ம ரவி சார் ரொம்ப அற்புதமாக சொன்னார் உங்களை பற்றி நம்ம தம்பி சொல்லும்போது இந்த நடிப்புக்காக தன்னை எப்படி வேணாலும் மாற்றிக்கக்கூடிய கூடிய அந்த கமல் சார் மாதிரி ஒரு டெடிக்கேஷன் உங்கள்கிட்ட இருக்கும்போது டெஃபினட்டாக யூ வில் ஆல்வேஸ் வீன் என் கேரியர் இ ரெஸ்பெக்ட் ஆஃப் த லேங்குவேஜ் இர இரெஸ்பெக்ட் ஆஃப் வாட் எவர் யூ டூ இன் சினிமா பிகாஸ் வி ஆர் பான் ஃபார் சினிமா வி பிரீத் சினிமா வி லிவ் சினிமா வி லவ் சினிமா யாராச்சும் திட்டினா கூட சினிமா பேரை சொல்லி திட்டினா எனக்கு சந்தோஷப்படுவேன் சே ஐ யூஷ்டூ நான் நானே சில படம் பண்ணும்போது என்னடா இந்த மாதிரி படம் பண்ணிட்டான்னு என் படத்து பேரை சொல்லி திட்டுறான் பாருங்கள் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்ன கெட்ட வார்த்தைகளை திட்டாமல் என் படத்து பேரை சொல்லி திட்டுவாங்க அது தாங்க ஒரு சினிமாக்காரனுக்கு அழகு ஸோ அந்த மாதிரி சினிமாவை நேசிக்கிறவர்கள் இந்த மேடையில் இருக்காங்க அதில் ஒரு சினிமா வெறியன் என் தம்பி மிஸ்கின் அவர்கள் அவருடைய ஸ்டைல் முக் முழுக்க முழுக்க தனி ஸ்டைல் அது இப்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்துருக்கிற அன்புத்தமி ராஜசேகர் ராஜ்குமார் அவர் ஒரு ஒரு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி என்பதை அதை நிரூபித்திருக்கிறார் ஸோ இந்த மாதிரி மேடை அற்புதமான நடன இயக்குனர் இவர்களெல்லாம் இருக்கிற மேடையில் நானும் வந்து கலந்துக்கிட்டு இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு வாழ்த்துவதிலே தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நான் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக தான பற்றி கடைசியாக நான் பேசணும்னு நினச்சேன் அவருக்கு எனக்கு நெருங்கின உணவு நெருங்கின ஒரு உறவு இருக்கு அவர் தான் என்னை முத முதல்ல ரஜினி சாரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ரஜினி படம் நான் அவர் சேர்ந்து தான் பண்ணியிருக்கணும் அது சில பல காரணங்களால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே அது அமையாமல் போச்சு இல்லைன்னா எஜமான் வந்து ஈசுடு அப்படின்ற அதனால நிச்சயமாக இன்னொரு காலம் என்ன நம்ம கொண்டு வயசாகிடில்லை இன்னும் சின்ன பசங்க மாதிரிதான் இருக்கோம் நான் சினிமா காரணத்துக்கு எப்பவுமே வயசாகாது இல்லையா சுதீஷ் என்ன எழுதிறேன் கரெக்டா இன்றைக்கும் இந்த பாசமலரை பற்றி சொல்லும்போது அப்படியே நம்மளுக்கு எப்படி மனசு வந்து அப்படியே வருடுது ஒரு அண்ணன் தங்கச்சின்னா இன்றைக்கி சாதாரண மாதிரி பாசமலர் குருப்பாடானி பாசமலர் அண்ணன் தங்கச்சி ஆடானின்னு நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாத மனிதர்களே கிடையாது இப்போ ஏன்னா மனிதர்களால் வந்து ஆனது சினிமா மனித வாழ்க்கையை தான் நம்ம வந்து இன்ஸ்பயர் ஆகி சினிமாவை பண்ணுறோம் ஆனால் அந்த திரைப்படங்களே மனித வாழ்க்கைக்கு இன்ஸ்பயர் ஆகும்போது தட் பிகம்ஸ் அ கிரேட்டர் ஆர்ட் ஸோ அந்த மாதிரி ஒரு மிக உயர்ந்த படைப்புகளுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாமே இங்கே இருக்கும் இந்த மேடையில் இந்த மேக்ஸ் திரைப்படம் அவர் சொன்ன மாதிரி அண்ணனை சூப்பர் ஸ்டார் என்று ரஜினிகாந்தை முதலில் பேர் போட்டு அவரை அழைத்தவர் வந்து அண்ணன் தான் அவர்கள் அவரும் சூப்பர் ஸ்டார் தயாரிப்பாளர் தான் ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் தயாரிப்பாளருக்கு கரவோசத்தோடு ஒரு மிகுந்த மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிப்போம் அதே மாதிரி கிச்சா சுதீப் அவர்கள் அவர் அவர் மிகப்பெரிய நடிகர் அவரும் கன்னடத்தில் நிச்சயமாக அவர் தான் இப்போ இப்போ இருக்கு இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான் ஸோ கன்னடத்தில் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராக நீங்கள் வந்து இந்த படத்தின் மூலமாக இன்னும் ஒரு படி மேலே வரணும் என்று வாழ்த்துறேன் இயக்குநர் முதல் படமாக இருந்தாலும் எங்கள் தம்பி நம்ம ஊரிலிருந்து போயிருக்கார் எங்கள் அண்ணனால் ஆசிர்வதிக்கப்பட்டு நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுக்க வேண்டும் பேன் இண்டியா படங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்புறம் நம்ம நடிகர் இருக்கார் அப்போ அவர் அவர் சொல்ல வேண்டியதில்லை அவர் நம்ம கூடவே வாழ்ந்திருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதயங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்